பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. கடைக்கண்ணால் பார்த்தாலே போதுமா, நம்ம கஷ்டமெல்லாம் தீருமா. இந்த பாடல்களை நீங்கள் உங்கள் பூஜையில் சொல்லுங்கள். நோய் வராமல் இருக்கிறதுக்கு அபிராமி பட்டர் சொல்றாரு, மணியே மணியின் ஒளியே ஒளியின் மணி புனைந்த அணியே அணியே அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே பணியே தேவர் அமரர் தொழும் விருந்தே நின் பத்ம பாதம் பணிந்த பின் பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னேன்னு சொல்கிறார். உன் பத்ம பாதத்தை இப்போ நான் கும்பிட்டாச்சு, இனி நான் யார் பாதத்துலேயும் போய் விழமாட்டேன். பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. மணியே மணியின் ஒளியே ஒளியின் மணி புனை அணியே அணியே அணியின் அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் தொழும் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே என்ன நம்ம பிணிக்கு மருந்து சொல்றார். இந்த பாடலை நீங்கள் சொல்லி வந்தால் வியாதிகள் பறந்து ஓடும். அபிராமி அந்தாதியில் 100 பாடல்களும் 100 கவலைகளுக்கு பதில் சொல்லுது. நீங்கள் அந்த பாடல்களை 25 25 பாடலாக தினமும் விளக்கு முன்னால் சொன்னால் உங்கள் குடும்பத்தில் கவலைங்கிறதே இருக்காது. சக்தி வாய்ந்த பாடல்கள் அபிராமி அந்தாதி பாடல்கள். ஆத்தாளை எங்கள் அபிராமி அந்த பூத்தாளை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை தொழுவார்க்கொரு பிணி இல்லையேன்னு சொல்றார். இந்த பாடலை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் மனச்சோர்வு மனக்கவலை அகலும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் இருந்தென்னை ஆள்பவள் இருக்கையில் எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. இந்த பாடலை நீங்கள் தினம் சொல்லி வந்தாலே அம்மையுடைய அருள் கிடைக்கும். மனச்சோர்வு மனக்கவலையெல்லாம் இருக்குன்னாலே அம்மன் தன் சன்னதியை தேடி போங்க. பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கோங்க. வறுமை தீரணுமா பெருமாள் கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை நடக்கும். அந்த சத்தியநாராயண பூஜையில் போய் கலந்து கொண்டால் உங்களுக்கு சகல கவலைகளும் தீரும்.